தமிழகம் முழுவதும் வெயில் வாட்டி வதைத்து வரும் வேளையில் பொதுமக்கள் தாகத்தை தணிக்கும் விதமாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் அதிமுக தலைமை கழக அறிவிப்பின்படி நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் பனகல் சாலையில் அமைந்துள்ள நகர கழக அலுவலகத்தில் நீர்மோர் பந்தல் பொதுமக்களுக்காக இன்றைய தினம் திறக்கப்பட்டது. மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான இரா. காமராஜ் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர் பானகம், இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் உள்ளிட்ட குளிர்ச்சி தரும் பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக நகர கழக செயலாளர் RT மூர்த்தி, மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் கலியபெருமாள், ஒன்றிய செயலாளர் PKU Manikandan, Senthilvel, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சின்னராஜ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
செல்லப்பா உள்ள போங்க. ஜனம் கொஞ்சோண்டு செல்லுண்ணே. இல்ல அம்மா கொஞ்சம் வரணும். கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கம்மா.
அப்புறம் என்ன சரி, நீங்கள் வந்துருக்கீங்க, நல்லா இருக்கா? நீங்களா இருக்கீங்களா? என்ன நீங்கள் வந்துருக்கீங்க? கை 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 கை. ஆ
இங்க பாருங்க அண்ணா, ஒரு சைடுல.
நான் வந்துடுறேன், இந்த பக்கம் வந்துருங்க. நான் வாங்கிட்டு இந்த பக்கம் வந்துருங்க.
இரு. யாரும் காக்கி சட்டை போடுங்க, யாரும். அண்ணா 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 வாங்க, போங்க போங்க. இந்த காக்கி சட்டை போடுங்க, போங்க.
இந்த பக்கம் திரும்பி, இந்த பக்கம் திருப்பி விடுங்க.
அண்ணா, கொஞ்சம் சொல்ல உள்ள. கப்பு தான் ஊத்த போறேன். கப்பை கொடுங்க, கப்பை கொடுங்க. அண்ணா.
குரு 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 மறைக்காம.
குரு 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 மறைக்காம குரு.
இடத்த ஃப்ரீ பண்ணு. ரவி உள்ள போடு.
குரு குரு குரு.
வாங்க. ஒரு கொடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.